தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். தனுஷ்கோடி அருகே ஐம்பதுக்கும் மேற்பட்ட படகுகளில் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் இருபதுக்கும் மேற்பட்ட படகுகளில் விரிக்கப்பட்டிருந்த மீன்பிடி வலைகளை அறுத்து வீசியுள்ளனர். ஒரு விசைப்படகுடன் காந்திவேல், செல்வம், ஈஸ்வரன், சையத் இப்ராஹிம், கல்யாணராமன் உள்ளிட்ட எட்டு மீனவர்களை கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்துச் சென்றனர். மற்ற படகுகளையும் கடற்படையினர் பிடிக்க முயன்றதால் மீனவர்கள் அங்கிருந்து தப்பி கரைக்கு வந்துள்ளனர். பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக கரை திரும்பிய மீனவர்கள் தெரிவித்தனர்.
நைட்டு ஒரு இரவு ரெண்டு மணி அளவில் தனுஷ்கோடிக்கு வடகிழக்கு திசையில் எல்லைக்கோட்டு அருகே வந்து ஒரு ஐம்பது ஐம்பதுக்கு மேற்பட்ட படகுகள் மீன் பிடிச்சிட்டு இருந்தோம். அங்கே வந்து ஒரு நாலு அதிவேக நைட்டு இரவு ரெண்டு மணிக்கு வந்து நாலு அதிவேகமாக ஒரு நாலு படகுகள் வந்துச்சு, இலங்கை படகுகள். அந்த படகுகள் வந்த எங்கள் போட்டுகளை நைட் ரெண்டு மணி இருக்கும், ரெண்டு மணி அளவில் எங்களுடைய வலைகளை பூரா ஒரு இருபது படகுகளுக்கு மேலே உள்ள வலைகளை வந்து கத்தி கம்பு கம்பை கொண்டு போட்டு அறுத்து எரிஞ்சிட்டாங்க. அதுபோக சேசு என்பது சொந்தமான படகுகளை எங்கள் பக்கத்தில் இருந்த படகுகளை மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே வலைகளை வாங்கிட்டு இருக்கும்போது வந்து அந்த படகுல ஏறி ஒரு ஒரு பத்து பேருக்கு கொண்ட நபர் வந்து ஏறினாங்க. அந்த படகுல ஏறினாங்க. ஏறி ஒரு இலங்கை நோக்கி கொண்டு சென்றாங்க. திருப்பி மீண்டும் நாங்கள் அந்த வலைகளை எடுக்க முயற்சி பண்ணோம். அந்த நாலு படகுகளை எங்களை படகுகளை வந்து மீண்டும் பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணதுனால எங்களை வடை வலைகளை வந்து கைவிட்டுட்டு நாங்கள் கரை நோக்கி வந்துட்டோம்.
எவ்வளோ நஷ்டம் இருக்கும் பிரதர்?
ஒரு படகுலையும் குறைந்தது மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் நட்டம் வரும்.